கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மிஷனரிகள் வாழ்க்கையிலே நடந்த சம்பவங்களை குறித்து நாம் அறியும் பொழுது நம்முடைய விசுவாசம் மிகவும் பலப்படும். அதன் மூலமாக பாடுகள் கஷ்டங்கள் வரும்பொழுது நமக்கு நல்ல மன தைரியம் கிடைக்கும். ஆண்டவருக்காக நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஆண்டவருக்காக செயல்படுவதற்கு அதை நம்மை ஊக்கப்படுத்தும். அதனால் வாலிபர்கள், தேவ பிள்ளைகள், ஊழியர்கள் மிஷனரிகளுடைய வாழ்க்கை வரலாறு புஸ்தகங்களையும் அவர்கள் சம்பந்தமான செய்திகளையும் நீங்கள் பார்க்கவும் கேட்கவும் படிக்கவும் உங்களை அன்போடு நான் உற்சாகப்படுத்துகிறேன். எப்போதும் நீங்கள் ஆறுதலான ஆசீர்வாதமான செய்திகளை மாத்திரமே கேட்டுக்கொண்டிருந்தால் உங்கள் விசுவாசம் அவ்வளவா பலப்படாது. ஆறுதலும் ஆசீர்வாதமும் நம் மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் எதிர்பாராத பிரச்சனைகள் துன்பங்கள் வரும்போது நீங்கள் இந்த மாதிரி மாத்திரமே ஆறுதல் ஆசீர்வாதம் செய்து கேட்டுக்கொண்டிருந்தால் எதிர்பாராத தாக்குதல் வரும்போது உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது, தடுமாறிடுவீங்க. ஒருவேளை பின்மாற்றத்துக்கு கூட போகிற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நம்ம கேட்கிற செய்திகள் நம்ம ஆவிக்குரிய வாழ்வில் நம்மை பலப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் ஸ்திரமாய் நிறுத்துவதற்கு மிஷனருடைய வாழ்க்கை வரலாறு மிக முக்கியமான அவசியமாக இருக்கிறது. அவைகளை குறித்து நீங்கள் படிக்க வேண்டும் என்று அன்போடு உங்களை உற்சாகப்படுத்துகிறேன்.